Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது வங்கி வாடிக்கையாளர் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் லோன் வாங்கியிருக்கீங்க ஆல்ரெடி, அதே மாதிரி இனிமேல் லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் வங்கி அப்படிங்கிறது இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். பாமர மக்கள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வங்கி கணக்கு அப்படிங்கிறது முக்கியமான ஒன்றாகவே கருதப்படுகிறது. என்ன ரீசன் அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகள் கொடுக்கக்கூடிய அனைத்து நலத்திட்ட உதவிகளும் பார்த்தீங்க அப்படின்னா இதன் மூலமாகவே வந்து சேருது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வங்கி கணக்கை நம்ம பெரும்பாலும் பயன்படுத்திட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்பிஐ, அதாவது இந்தியாவின் தலைமை வங்கி அப்படின்னு சொல்லுவோம், Reserve Bank of India. So அவங்க அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ முக்கிய இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கடந்த அஞ்சு ஆண்டுகளாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ரெப்போ ரேட் விகிதத்தை வந்து எந்த ஒரு உயர்த்தவுமோ குறைக்கவுமோ இல்லாமல் இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதோட ரெப்போ விகிதத்தை வந்து குறைச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு தொடங்கியது முதல் மூன்றாவது முறையாக, அதாவது இந்த வருஷத்தில் மட்டும் மூணாவது முறையாக வந்து ரெப்போ ரேட்டு வகி விகிதத்தை வந்து குறைச்சிருக்காங்க. அதன்படி எப்பவுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஆறு புள்ளி ஐம்பதாக இருந்த ரெப்போ வட்டி விகிதத்தை தற்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி ஐம்பது சதவீதமாக உள்ளது. அதாவது வெறும் ஆறு மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதோட வட்டி விகிதம் அப்படிங்கிறது ஆர்பிஐ ஒரு சதவீதம் வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ அதன்படி ஆர்பிஐ வங்கிகளுக்கு கடன் வழங்கும் நிலையில் ஆர்பிஐ ரெப்போ வட்டியை குறைத்தாலோ அல்லது உயர்த்தினாலோ அந்த வட்டி விகிதத்தில் எதிரொலிக்கும். இந்த நிலையில் ஆர்பிஐ ஆறு புள்ளி ஐம்பது சதவீதமாக இருந்த ரெப்போ வட்டியை ஐந்து புள்ளி ஐம்பது சதவீதமாக கொடுத்துள்ள நிலையில் வங்கிகளில் இது தற்போது எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. அதாவது வங்கிகள் ரெப்போ வட்டியை குறைக்க தொடங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த மகிழ்ச்சிக்கு உள்ளாகினர். ஸோ ஏற்கனவே இந்திய ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டியை மூன்று முறை குறைத்த நிலையில் அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ளாக மீண்டும் ரெப்போ வட்டி விகிதத்தை குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதன் மூலமாக வீட்டுக் கடன்கள் மற்றும் சிறு வணிக கடன்களுக்கான வட்டி குறைவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆர்பிஐ ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்தும் சில வங்கிகள் கடன்களுக்கான வட்டியை குறைக்காமல் உள்ளது. இந்த நிலையில் பொதுமக்கள் தங்கள் வங்கிகளை தொடர்பு கொண்டு இது குறித்து வட்டி குறைப்பை பெற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அது இந்த ரெப்போ வட்டி விகிதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வங்கிகளுக்கு ஆர்பிஐ வழங்கக்கூடிய கடன். ஸோ அந்த கடனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெப்போ ரேட் விகிதத்தை வந்து குறைச்சிருக்காங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வங்கியும் வந்து அதோட ரெப்போ ரேட் விகிதத்தை வந்து குறைக்கும். ஓகேங்களா? ஆர்பிஐ தலைமை வங்கியே குறைச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வழங்கக்கூடிய கடனுக்கு இப்போ மற்ற வங்கிகள் நேஷனலைஸ்டு பேங்க்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆர்பிஐயின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வங்கிகளும் பார்த்தீங்கன்னா ஸோ இதற்கான வட்டி விகிதத்தை கண்டிப்பாக குறைக்கணும் அப்படிங்கிறத அதோட முக்கியமான தலையாய பணியே ஆர்பிஐயோடது. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது repo rate விகிதம் அப்படிங்கிறது ஆறு புள்ளி ஐம்பதுலேருந்து இப்போ ஐந்து புள்ளி ஐம்பதாக வந்து குறைச்சிருக்காங்க. இதன் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டு லோன் ஏதாவது வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அல்லது சிறு வணிக கடன்கள் ஏதாவது வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அதற்கான வட்டியும் வந்து குறைப்பாங்க. இந்தியாவில் இயங்கக்கூடிய நிறைய நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வட்டி விகிதத்தை வந்து குறைச்சிட்டாங்க. நிறைய வங்கிகள், தனியார் வங்கிகள்லாம் குறைக்காமையே இருக்காங்க. ஸோ அந்த நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து உங்களோட வங்கி கணக்கு எந்த வங்கியில் இருக்கோ ஸோ அந்த வங்கிக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொண்டு கேட்டீங்க அப்படின்னா அவங்களும் வந்து அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுப்பாங்க, வட்டியும் வந்து குறைப்பாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.